Welcome back. Chennai to Mumbai travelling. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மகாராஷ்டிராவில் இருக்கோம். இந்த vlog வந்து மகாராஷ்டிரா காந்தாரா காடு, அந்த காடு ஏறி இறங்கி அப்படியே அன்லோடிங் பாயிண்ட் வரைக்கும் இந்த vlog. ஆனால் கந்தாரா காடில் இன்னும் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, சாமி மனசே வெறுத்து போச்சு. என்ன டிராஃபிக்ன்றீங்க, இந்த படையப்பா படத்தில் வர மாதிரி போயிட்டே இருக்குதுப்பா. டபுள் ட்ரிபிள் மடங்குப்பா இந்த டிராஃபிக்கு. எனக்கே அப்பா. நான் இதுக்கு முன்னாடி vlog பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் இதுக்கு முன்னாடி vlog-ஐயும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மும்பைக்கு சென்னை டு மும்பை வரைக்கும் வந்தது தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டில் கரெக்டாக வந்துடும் vlog கண்டினியூவாக. நீங்கள் அதில் செக் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். லாரி பயணத்தை ஆரம்பிக்கலாமா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பண்ணி கிளிக். தெரியுது பாருங்க, லைட்டாக தெரியுது இல்லை, லைட்டு தெரியுது, ஆனால் லைட்டாக தெரியுது இல்லை. அதுதான் ஏறுறது. ஏறுறது ஒரு வழி, இறங்குறது ஒரு வழி. இந்த ரோடு ஒரு புதுவாகுது. அந்தாட்ட பாலம் கட்டுறாங்களாட்டுங்குதா
ஏதோ ஒர்க் போயிட்டு என்னன்னு கேட்டாரு. ஏதோ வண்டி வழியெல்லாம் ஒர்க் பண்றாங்க.
பாருங்க, ஒர்க் போயிட்டு இருக்குது இந்த பக்கம். பாலம் நீட்டாக, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக பாலம் கட்டுறாங்களாட்டுங்குது.
அச்சோ, அப்ப நான் ஃபர்ஸ்ட் எடுத்தது ஆனாமலையா? ஆமா, மெதுவா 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 மெதுவா
ஆஃப் ஆயிடுச்சா?
விடுங்க. இப்போ கொஞ்சம் டவுனு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
அவ்வளோதானா?
ஆ, மெதுவா மெதுவா மெதுவா. அடுத்த ஒரு டவுன் வரும், டர்னு. பார்க்க தான் வந்து சின்ன காடு, பட் ஆனால் ரொம்ப டேஞ்சரான காடு இது.
பகல வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
பகலில் வந்து சூப்பராக இருக்கும்.
வரும்போது பார்ப்போம், பகல வர மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக எடுக்கலாம் வீடியோ. போங்க சார், போங்க சார், நீங்கள் தான் சார் எக்ஸ்பர்ட் டிரைவர், போங்க சார்.
அணைக்கிறான் பாருங்க, பஸ்கார வராம லெஃப்டில் லெஃப்ட்லாங்க. ஏன் அவனையே அணைக்கிறீங்க? லெஃப்டில் இறங்குதான், லெஃப்ட்லாங்க. மெதுவா மெதுவா மெதுவா, ஒன்றும் அர்ஜென்ட்டில் வரல, வாங்க.
வெளியே காடு இறங்கி பக்கத்தில் அப்படியே இறங்கினோடனே பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்துச்சா, சரி நிறுத்திட்டு டீ சாப்பிடலாம் அப்படின்னு செம்ம சலுப்பு, அப்படியே டயர்டாயிடுச்சு. ஏன்னா அங்கே எடுத்து நிறுத்தவே இல்லை. சரி இந்த காடு இறங்கி நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கண்டினியூவாக வந்துட்டோம். சரி இங்கே நிறுத்திட்டு டீ சாப்பிடலாம் அப்படின்னு. இன்னொன்று என்னன்னா, புதுசாக ஓட்டுற டிரைவருங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பெரிய காடு ஓரளவு காடு இறங்குறீங்க அப்படின்னா, ரொம்ப பிரேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வண்டி நிறுத்தும் போது ஹேண்ட் பிரேக் போடாதீங்க. இந்த மாதிரி வண்டி நிறுத்தி கல் இந்த மாதிரி நம்ம பற்றி வச்சிருக்கோமா, இதே மாதிரி கல் வச்சிருக்கேன். ஏன்னா வந்து அப்பு சூடாக இருக்கும். ஏன்னா அது என்னது ஹேண்ட் பிரேக் போட்டால் என்ன ஆகும்?
ஹேண்ட் பிரேக் போட்டால் சீக்கிரம் வந்து லைனிங் போயிடும். அந்த டிஸ்க்கு வந்து இப்படி இழுத்து அப்படி சூடாகிறப்போ அந்த லைனிங் வந்து இதாகும்.
சீக்கிரம் போயிடும். அதனால வந்து ஹேண்ட் பிரேக்கு காடு இறங்கும் போது சரி, ஏறும் போது தேவையில்ல.
ஏறும்போது தேவையில்லை, இறங்கும்போது ஹேண்ட் பிரேக்.
பிரேக் அதிகமாக புஷ் பண்ணுறதுனால ஹேண்ட் பிரேக் போட வேண்டாம். நிறுத்திட்டு இன்ஜினுக்கு வண்டி கொஞ்ச நேரம் ஓட விட்டுட்டு அதே தான். சரி, டீ சாப்பிடலாமா? நம்ம ஒரே இடத்துல தான் விடிய காலத்தில் ஒரு 5 மணிக்கு போயிடலாம். இங்கிருந்து ஒரு 350 300 350 அவ்வளோதான் பெங்களூர். சரி, மும்பை. நான் பாருங்க, பெங்களூர் பெங்களூருன்னே தான் வருது, மும்பை வர மாட்டேங்குது. ஏன்னா நான் மும்பை போனதே இல்லையா, அது வாய் வர மாட்டேங்குது. டக்குன்னு பெங்களூரா டக்குன்னு பெங்களூர்னு வந்துடுது, ஆனால் மும்பைன்னு வர மாட்டேங்குது. வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க சரியா? As usual, today night is my duty. So today night vlog, okay? நண்பர்களே, எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம நைட்டு vlog பண்றது பெஸ்டா இல்ல பகல் டேல vlog பண்றது பெஸ்டா? எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு வந்து நைட்டு ரைடிங் பிடிக்கும், அதனால தான் சரி நைட்ல அதிகமாக vlog பண்றேன். நான் உங்களுக்காக பகல்லையும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா தூங்காம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா தூக்கம் வரல, அது வேற விஷயம். இருந்தாலும் வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணு, ஏன்னா வந்து வேணும், அந்த வெறி வேணும், அந்த வெறி தான் இந்த தெறி, அந்த மாதிரி. சரி, அவ்வளவுதான், முடிஞ்சு கிளம்புறதான். இல்ல, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், அடுத்து என்ன நடக்குதுன்னு கெஸ் பண்ணவே கூடாது. நான் அடுத்து இப்ப என்ன பண்றோம் அவ்வளவுதான், அப்படியே போயிட்டு இருக்கணும்.
ஹலோ,
போலாமா? ஃபர்ஸ்ட் கியரை போட்டுக்கணும், அப்புறம் ஹேண்ட் பிரேக் ஏற்கனவே எடுத்தாச்சு.
ఇది ఇది నేను కలర్ వచ్చి ఆ టోల్ కింద పోయి బీజేపీ కింద దిగి రైట్.
ஆனா வண்டி ஓட்டும் போது ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்ப அடிங்க யாருன்னு மூணா பக்கமா வந்துட்டோம். மூணால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் ஃபுல்லா பாலம் தான்.
A few moments later.
மணி 12:30 ஆயிருச்சு. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குடா மும்பைக்கு? 130 கிலோமீட்டர் இருக்குது. அவ்வளவுதான், சீக்கிரமா போய் இறக்கிற வேண்டியதுதான். அதாவது நம்ம சொல்றோம், ஆனா அங்க போனாதான் தெரியும் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு. விடிய காலையில போயிடலாம்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் அவரு சொன்னாரு ஃபுல்லா டிராபிக் ஆகும் இந்த பஸ் சைடு, ஆனா இப்பதான் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னாரா. அப்போ இப்பயே இப்படி இருக்குதா, அப்போ இன்னும் டிராபிக்கா இருக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, ஆனா இப்பயும் ஓரளவுக்கு வண்டி பாஸ் ஆயிட்டே தான் இருக்குது, ரொம்ப டிலேலாம் இருக்கு, டக்கு டக்குன்னு வண்டி போயிட்டே தான் இருக்கு. இன்னும் டிராபிக்கா இருக்கும்போது எப்படி இருக்கும்? இன்னும் அவர் நிறைய சொன்னாரு, இங்க நடந்த ஒரு சம்பவம், அதை நான் காலையில சொல்றேன். அவ்வளவுதான், இப்ப கொஞ்ச நேரம் படுக்கலாம், டயர்டா இருக்கா.
Later that night.
ஆனால் வரும்போது சரியான வண்டி ஆட்டுங்குது. என்ன கியூவில் நின்று ஏறுறாங்க. செம கோலம். கிட்டத்தட்ட இறங்கிட்டோமா இல்லை இன்னும் இருக்குதா?
காடே ஒன்றும் இறங்க ஆரம்பிக்கலைங்க.
இன்னும் இறங்கவே ஆரம்பிக்கலையா? சூப்பர். காடு இறங்கி ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனால் இன்னும் இறங்க ஆரம்பிக்கல. நான் வரும்போது இப்போ வர வழியில் பாருங்க எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு.
இப்படிதான் ஏறும். நம்ம வரும்போது இப்படிதான் நம்ம காடு ஏறணும்.
வண்டி மட்டும் குழுங்காம இருந்துச்சுன்னா ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்கு. என்ன படையப்பா படத்துல வர மாதிரி போயிட்டே இருக்குது. அது டிராபிக் அப்படியே அப்பா. நைட்டு 2 மணி ஆகுது. 2 மணி பாருங்க எவ்வளோ டிராஃபிக்னு. காரு, லாரி, எல்லா வண்டி, பஸ்ஸுலேருந்து எல்லாம் எவ்வளோ டிராஃபிக் ஆகி நிற்குது. எஸ்சி அப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்துட்டு போகலாம். தமிழ்நாட்டு வண்டி கூட ஒன்று நிற்கிது இப்போ ஆக்சிடென்ட் ஆனது.
காட்டுல அடிபட்ட வண்டிங்க தான். காட்டில் அடிபட்ட வண்டிங்க எல்லாம்.
ஆஹா, நமக்குன்னு ஒரு இடம் கிடைக்கலையே. எல்லாம் லைனிங் எல்லாம் சூடாக இருக்கா. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்மளும் கொஞ்சம் ஆறிட்டு செம்ம டென்ஷனு. எல்லாம் காலையில் அப்புறமா சொல்கிறேன். இதான் இங்கே இடம் இருக்குதுக்குள்ள. ஆனால் பெரிய பார்க்கிங்ப்பா. நான் அசாமில் காமிச்சேன்ல அந்த மாதிரி இது இங்கேயும் ஒரு பெரிய பார்க்கிங். இதை தாண்டி கூட இடம் இருக்கு. ஊரே அவளை பார்த்தா அவ என்ன மட்டும் பார்த்தா, யார் சொன்னாலும் நம்ப மாட்டா, அவ தாண்டா நம்பர் கேட்டா. நவீன லவ் பாட்டா கேட்குற லவ் மூடு வந்துடுச்சா? ஏங்க தூக்கம் தான் வருது. இந்த வித்த காட்டுறியா வித்த காட்டுறியான்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே ஒருத்தர் அப்படிதான் வித்த காட்டிட்டு இருக்கிறாரு. அவரும் கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக இந்த வண்டியை இதுக்குள்ளே உள்ள விட ட்ரை பண்ணுறாரு. ஆனால் பட் மனுஷனால் முடியல, முயற்சி பண்ணிகிட்டே இருக்காரு. மானிடா முயற்சி செய்து கொண்டே இரு, ஒரு நாள் வெற்றி பெறுவீர். என்ன பார்க்கிங் இது? இண்டஸ்ட்ரியல் ஏரியாவா?
கம்பெனி பக்கமாக வந்தாச்சு. இன்னும் நம்ம கம்பெனிக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும்.
ஹலோ
கம்பெனி பேர் தெரியல.
ஹலோ,
கம்பெனிக்கு வர வழியில பியர் கம்பெனி ஒன்று இருந்துச்சா, அந்த கிங் ஃபிஷரு.
நான் அந்த கிங்ஃபிஷர் கம்பெனி தாண்டி போயினுக்கிறேன். பியர் கம்பெனி தாண்டி
நான் என்ன நினைச்சேன், ஒரு பியர் ஃபேக்ட்ரிலேயே போய் ஒரு பியர் என்ன ரேட்டு வந்து கேட்கலாமா அப்படியே வச்சேன்னா,
கிங்ஃபிஷர் பியர் கம்பெனி தாண்டி போயினுக்கிறேன். அது அது லோடு அசோக் லேலாண்டு ஏதோ வருது, அது பக்கத்தில் ஒட்டின மாதிரி தாங்க அப்படியே பார்த்து போயினுக்கிறேன்.
நம்ம தமிழ்நாடு பக்கமாக தான் போய் ஒரு புதுசு பண்ணிட்டு வரலாம். இல்லை மகாராஷ்டிரா செவ்வனு கேட்டு ஒரு அப்பா போனாங்களா.
ஆமாம்.